Tamil சினிமாவில் பல படங்களுக்கு மேலே கோரியோகிராஃப் பண்ணி அப்புறம் அப்படியே சின்னத்திரை பக்கம் வந்து மானாடா மயிலாடா ஷோ நடத்தி சும்மா கிளி கிளின்னு கிழிச்சவங்க தான் கலா மாஸ்டர். இவங்க கோவிந்தராஜன் அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணி டிவோர்ஸும் பண்ணிட்டாங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கலா மாஸ்டர் அவங்க ஸ்கூல் படிப்பை நிப்பாட்டிட்டு அவங்களோட பன்னெண்டாவது வயசில் கே பாலச்சந்தர் கொடுத்த சான்ஸ்னால சினிமாக்குள்ளே வந்தாங்க. அப்புறம் அப்படியே அவங்க திறமையை வச்சு தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா, ஹிந்தின்னு பல இந்திய மொழி படங்களில் கோரியோகிராஃபராக ஆனாங்க. இது போக ஜாப்பனீஸ், இத்தாலியன் படங்களுக்கும் கலா மாஸ்டர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கலா மாஸ்டருக்கு கோவிந்தராஜன் அப்படிங்கிற சவுதி அரேபியா பிஸ்னஸ்மேன் கூட மேரேஜ் ஆச்சு. இந்த கோவிந்தராஜன் நடிகை ஸ்னேகாவோட பிரதர். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கலா மாஸ்டர் அவங்க ஹஸ்பண்ட் கோவிந்தராஜனுக்காக கோரியோகிராஃப் பண்ணுறதே நிப்பாட்டிட்டு துபாயில் போய் செட்டில் ஆயிட்டாங்க. ஆனால் கொஞ்ச நாள்லேயே ரெண்டு பேருக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு டிவோர்ஸ் பெற்று சென்னைக்கு வந்துட்டாங்க கலா மாஸ்டர். இந்த பிரிவினால ஸ்னேகாக்கும் கலா மாஸ்டருக்கும் பல கருத்து வேறுபாடு ஏற்பட்டுச்சு. கலா மாஸ்டரோட தங்கச்சியான பிருந்தா மாஸ்டர் ஒரு இன்டர்வியூவில் ஸ்னேகா ரொம்பவும் மோசமான டான்சர், அவளுக்கு டான்ஸ் ஆடவே தெரியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. இதுக்கு ஸ்னேகா, என் கூட நடித்த நடிகர்களுக்கு தெரியும் நான் நல்ல டான்ஸரா இல்லையான்னு, மற்றவங்க சொல்கிறத பற்றி நான் கவலைப்பட போகிறது இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த டைமில் கலா மாஸ்டர் மற்றும் பிருந்தா மாஸ்டர்னால ஸ்னேகாக்கு கிடைக்க இருந்த பட வாய்ப்புகள் குறைஞ்சதாகவும், அப்படி கலா மாஸ்டர் ஸ்னேகா கூட ஒர்க் பண்ணும்போது அவங்களுக்கு ரொம்பவும் கஷ்டமான ஸ்டெப்ஸை கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. இப்போ கலா மாஸ்டர் மகேஷுங்கிறவரை கல்யாணம் பண்ணி வித்யுத்துங்கிற அவங்க பையன் கூட சென்னையில் வாழ்ந்துட்டு வராங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamil crowd சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.